இது உங்களுக்கான நிகழ்ச்சி, கவலைப்படுவதை நிறுத்துங்கள்.
விசுவாசிக்கிறவங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. யூனிவர்சல் ஆலயத்தின் கவலைப்படுவதை நிறுத்துங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். மக்களை, யார் நீங்கள் கவலையோடு இந்த இடத்துல இருக்கீங்க? உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து உங்களுடைய கவலைகள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டிருக்கு. உங்களுடைய பிள்ளைகளை பத்தி யோசிக்கும் பொழுது, உங்களுடைய திருமணத்தை குறித்து யோசிக்கும் பொழுது, உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு சூழ்நிலை, ஒவ்வொரு பகுதியை குறித்து நீங்க யோசிக்கும் பொழுது உங்களுடைய கவலை, அந்த பாரம், அந்த வலி அதிகமாய் கொண்டே இருக்கிறது தவிர ஒவ்வொரு நாளும் அது குறைந்த பாடானதில்லை. நீங்க இப்படியான ஒருவராய் இந்த இடத்துல இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இருளான பாதையை நோக்கி நகர்கிற ஒரு வாழ்க்கையானதா இருக்குன்னா, உங்களை சுற்றி எல்லா பக்கங்களும் வெறும் இருள் சூழ்ந்த நிலை. எங்கு போவது, ஏது செய்வது, எப்படியாக நான் சூழ்நிலை ஜெயிக்க போறேன், எப்படி என்னுடைய பிரச்சனை ஜெயிக்க போறேன் என்று வழி தெரியாத ஒரு நபராய் நீங்கள் இந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை எல்லா பக்கங்களிலும் இந்த இடத்தில் கட்டப்பட்ட வாழ்க்கை போல நீங்க செய்வனையால் இந்த இடத்துல பாதிக்கப்படுகிறவராய், உங்களுடைய வாழ்க்கை ஒரு சாபத்தினால் இந்த இடத்தில் அழிக்கப்பட்டதாய், எந்த செயலும் வெற்றியானதில்லை, எல்லாமே தடங்கள், எல்லாமே எதிர்மறையானது. நீங்க எதை தொடங்குறீங்களோ நீங்க தொடங்குவது எதுவுமே சிறந்ததா இந்த இடத்துல போகிறது இல்லை. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக இந்த இடத்துல இருக்கலாம். நீங்க இப்படியான ஒரு வாழ்க்கை இருள் நிறைந்த ஒரு கடினமான சூழ்நிலையில் இருப்பீர்களானால் இந்த வார்த்தை சரியா உங்களுக்காக ஆண்டவராக இயேசு இங்கு அவருடைய வார்த்தையிலிருந்து சொன்னதை நீங்க இந்த இடத்துல கவனிக்கணும் நான் இந்த இடத்துல விரும்புறேன். ஆண்டவராக இயேசு அவர் சொன்ன இந்த வார்த்தை நான் உங்களுக்கு இந்த இடத்துல படிக்க விரும்புறேன். இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னவாக இருக்கிறேன்? ஆண்டவராக இயேசு இங்கு இந்த இடத்துல சொன்ன இந்த வார்த்தை கவனிங்க. நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். எத்தனை மக்கள் நீங்க ஆண்டவராக இயேசுவை இந்த இடத்துல விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நீங்க அவருடைய வார்த்தையை கேட்கிறவராக அல்லது கூட்டங்களில் கலந்து கொள்கிறவராக ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி ஜெபிக்கிறவராக இந்த இடத்துல இருக்கீங்க? நீங்க யார் அப்படியானவர் செய்கிறீங்களோ, இல்ல இந்த நிகழ்ச்சி யார் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களோ, இந்த ஒரு வரியை நீங்க இந்த இடத்துல கவனிக்க நான் விரும்புறேன். இயேசு சொன்னது என்ன? நான் உலகத்திற்கு ஒளியாக இந்த இடத்துல இருக்கிறேன். இந்த ஒளி உங்களுக்குள்ளாக இந்த இடத்துல இருக்கா? ஆண்டவராக இயேசு ஒளியானவராக இந்த இடத்துல இருக்கிறாரே, ஆனால் இந்த ஒளி உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக, உங்களுடைய வீடுகளுக்குள்ளாக, உங்களுடைய செயல்களிலே பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய ஒளியாக இந்த இடத்துல இருக்கா? இல்ல அப்படின்னு சொல்றீங்கன்னா ஏன் இல்ல? ஏன்னா தேவன் இங்க இந்த ஒளி யாருக்கானது, அது எப்படியாக இந்த இடத்துல பெற்றுக்கொள்வது? அவர் சொன்னதை இந்த இடத்துல முழுசா கவனிக்கலாம்.
நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ரகசியமானது என்ன மக்களே? இயேசு ஒளியாக இருக்கிறார். அவரை யார் பின்பற்றுகிறார்களோ அவருடைய வழிகளில், அவருடைய விருப்பத்தில், அவருடைய செயல்களை கீழ்ப்படிந்து செய்கிறவராய் யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவர்கள் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்தவராய் இந்த இருக்கிறார்கள். தேவன் உங்களுக்காக இந்த ஜீவ ஒளியை இந்த இடத்துல கொடுக்க விரும்புகிறார். தேவன் உங்களுக்காக அவருடைய வெளிச்சத்தை இந்த இடத்துல பிரகாசிக்க செய்ய விரும்புகிறார். நீங்க யார் அழுதுட்டு இருக்கீங்களோ இந்த நேரம் இப்பொழுது கூட, இந்த நிகழ்ச்சி கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக கூட உங்க வீட்டில் நடந்த பிரச்சனை குறித்து, இல்ல நீங்க கேட்ட அந்த கெட்ட செய்தியை குறித்து அழுதுட்டு இருக்கீங்க, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன செய்து என்று வழி தெரியாதவராய் அந்த பயத்தில் நடுங்கி கொண்டிருக்கிறீர்கள். மக்களை, உங்களிடத்துல தான் தேவன் பேசுறார். தேவன் உங்களுடைய இருளை நீக்க விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சத்துக்குரிய வாழ்க்கை இடத்தில் இருக்கும்படியாக உங்களுடைய அந்த கவலைகளை, அந்த வலிகளை, அந்த வேதனைகளை தேவன் நீக்கி அந்த ஆசீர்வாதத்தை அவர் வாக்களித்த அந்த ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கை மீது நிச்சயமாக்கும்படியாக என தேவன், நம் தேவன் ஆண்டவராக இயேசு ஒரு மதம் அல்ல. நீங்க யார் அவரை விசுவாசிக்கிறீர்களோ, யார் நீங்கள் அவரை பின்பற்ற உங்களை தயார்படுத்துகிறீர்களோ, அவர் உங்களுக்கு சொன்னது பிரகாரம் நீங்க இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்தவராயிருப்பீர்கள். எனவே உங்களுடைய கண்ணீரை தொடங்க, உங்களுடைய அழுகை நிறுத்துங்க, நிறுத்துங்க இப்பொழுது. உங்களுடைய வேதனைகள் இந்த நாள் முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக உங்களுடைய தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவராக இயேசுக்கு பின் செல்ல. ஆண்டவராக இயேசு பின் செல்வது என்பது என்ன? அவருடைய விருப்பத்தை செய்வது. அவர் உங்ககிட்ட இருந்து என்ன செய்ய சொன்னாரோ அது முழு பலத்தோடு, பாதியா பகுதியா அல்ல, முழு பலத்தோடு முழுமையாய் செய்வது. இப்படியாக செய்வதனாலே ஒரு நபருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுமா? நீங்க இந்த சாட்சி இடத்துல பார்ப்பீங்க, இந்த தம்பதியர்கள் எப்படியாக இந்த இடத்துல ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவருடைய வழிகள், இவருடைய செயல்கள் எப்படியாக இந்த இடத்துல ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த அசுத்தத்தை எப்படி ஜெயித்தார்கள், இன்று இவருடைய வாழ்க்கை, இவருடைய குடும்பம் எப்படியான ஆசீர்வாதத்தை உடையதாய் இடத்தில் இருக்கிறது. இந்த சாட்சியை கவனமாய் கவனிங்கள் மக்களே.
என்னுடைய பெயர் சூசன். நான் யூனிவர்சல் ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய குடும்பம் அழிக்கப்பட்டதாக இருந்தது.
Because of the
கெட்ட பழக்கத்தினாலும் ஒருத்தரை ஒருத்தர் நம்பாததுனாலும்.
and um sometimes I used to want
சமயம் நான் கேலி செய்யப்படுவேன். நான் ஒரு ஆணை போல நடந்துக்கிறதுனால என்னுடைய கணவரை கூட நான் கட்டுப்படுத்த நினச்சிருக்கேன்.
want to be equal with him.
நான் என் கணவரோட சரிசமமாக நடந்துக்க நினைப்பேன். என் கணவர் குடிக்கிறாரா, சரி நானும் போய் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் குடிப்பேன்.
நான் வந்து பார்ட்டிகளுக்கு போவேன். வீட்டில் வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்துவேன்.
Man because he obviously is a man, so I used to want to be the man.
வீட்டில் நாங்கள் நிறைய சண்டை போடுவோம். ஏன்னா அவர் நிச்சயமாக ஒரு ஆணாக இருக்கார்.
We used to fight actually
நானும் ஆணாக இருக்க நினச்சதுனால நாங்களும் சண்டை போடுவோம்.
and he used to lash me down, he used to lash me, he used to
ஒரு குழப்பமான சூழ்நிலை நடக்கும். அவர் என்னை அடித்து கீழே தள்ளுவார். சில சமயம் என் மேலே குதிச்சு நானும் உனக்கு சரிசமமாக இருக்கேன்றதை காமிக்க நினைப்பார்.
he used to take the cutlass.
ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது.
One time he just lashed
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு முறை அவர் என்னை அடித்து கீழே தள்ளி என் முடியை இழுத்து என்னை அடிக்க முயற்சி செய்தார்.
he used to cutlass lash me.
என்னுடைய திருமண வாழ்க்கையானது மிகவும் மோசமான நிலைமையில் இருந்தது. ஏன்னா என்னுடைய கெட்ட பழக்கத்தினாலையும் என்னுடைய குடி பழக்கத்தினாலையும் மட்டும்தான்.
The addiction
அநேக பேர் சொல்லுவாங்க, என்னை இவர் அந்த அளவு அதிகமாக குடிக்கிறாரு, வீட்டுக்குள்ளாக இருந்து இவருடைய மனைவி வந்து ஆணா இருந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
is a woman, is a is a man. Sometimes I just want to
இதனால தான் நான் வீட்டுக்குள்ளாகவே இருப்பேன், வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருப்பேன்.
sometimes I
சில நேரத்தில் நான் வெளியே போயிட்டு குடிக்க ஆரம்பிப்பேன், குடிப்பேன், நான் புகையானது பிடிப்பேன்.
you know, out of the house,
அது மட்டும் இல்லாமல் நான் வீட்டு வெளியே போயிட்டு அங்கே குடிச்சிட்டு சில வாரங்கள் அங்கேயே வெளியே தங்குவேன். நான் நான் வீட்டுக்கு திரும்பி வரமாட்டேன். என் மனைவி தான் வீட்டில் ஆணா இருந்து எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க.
like you know,
அதுதான் எங்கள் வீட்டுக்குள்ளாக அநேக பாதிப்பு கொண்டு வந்திருக்கு. எங்கள் வீட்டுக்குள்ளாக வந்து நாங்கள் ரெண்டு பேருமே கொலை பண்ணுற அளவு சண்டை போட்டுப்போம். சில நேரத்தில் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எங்களை பார்த்து ஓடி போவாங்க.
நாங்கள் நிறைய குடிச்சிருக்கோம். குடிக்கு நிறைய பணத்தை செலவழிச்சிருக்கோம்.
And um,
நிறைய நேரம் என்னுடைய கணவர் வந்து புகைப்பழக்கத்துக்கு அடிமையானவராக இருந்தார்.
spend a lot of money.
இன்னும் பல காரியத்தில் செலவழிச்சார். ஒரு நேரம் நாங்கள் உணர்ந்தோம் உண்மையாகவே இது ரொம்ப கடினமானதாக இருந்ததுன்னு.
We just keep finishing the money on the alcohol,
குடியிலையும் மற்றும் புகைப்பழக்கத்துலேயும் அதிக பணத்தை செலவழிச்சிட்டு இருந்தோம்.
the cigarette, and
பல பண நெருக்கடிகளை கடந்து போனோம். சில சமயம் உண்ண கூட உணவு இருக்காது. சமயம் வீட்டில் கேஸ் இருக்காது, சாப்பிட பொருட்கள் சில சமயம் இருக்காது.
like food to eat, money to buy gas, money to buy goods to run the be a very situation at times.
உண்மையாகவே இந்த சூழ்நிலை ரொம்ப கடினமானதாக எங்களுக்கு இருந்தது.
சில நேரத்தில் வீட்டில் சாப்பாடு இருக்காங்கன்னு நாங்கள் பார்க்க மாட்டோம். நாங்கள் வேலை செய்வோம். திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வர, திங்கக்கிழமை எதுவும் இருக்காது, ஞாயிற்றுக்கிழமை எதுவும் இருக்காது. பிற்பட நாங்கள் கடன் வாங்குவோம், கடன் திருப்பி செலுத்துவோம், திருப்பி எங்கிட்ட எதுவும் இருக்காது. இது மட்டும் இல்லாமல் புகைப்பிடிப்பேன் நான். இரவு நேரத்தில் நான் விளையாட போவேன் வெளியே. எங்களுக்கு எந்த சேமிப்பானது இருக்காது. வாழ்க்கைக்காக நான் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் கவனமாக கவனிக்க மாட்டோம்.
என் மகள் இளையவளாக தான் இருந்தா.
My daughter was
ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே அவளுக்கு எந்த ஒரு மரியாதையுமே இல்லை.
grew up seeing me doing this kind of thing. She never had respect for both of we two because um
சமயம் நாங்கள் சண்டை போடுறத அவளும் பார்ப்பா. அது அவளை அந்தளவு பாதிக்கும்.
she because sometimes she like to be on.
சமயம் அவள் யார் பக்கத்தில் நிற்கிறதுன்னு கூட தெரியாது.
I grew up through a lot of problems.
என்ன இது அதிகமாக பாதிப்படைய செய்தது. ஆனால் எப்போவுமே நான் இதை வெளியே காண்பிக்க மாட்டேன்.
Due to the I never used to show, I
எனக்குள்ளாக நான் அதை தொடர்ந்து வச்சுட்டே இருந்தேன். நான் எப்பொழுதுமே எனக்குள்ளே எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்றது மாதிரி வெளியே காண்பிச்சுப்பேன்.
I, I used to be like nothing was wrong,
ஆனால் எனக்குள்ளாக இந்த விஷயம் ரொம்ப ஆழமாக இருந்தது.
that he used to
என்னுடைய பெற்றோர்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கத்துவாங்க, அவங்க சண்டை போடுவாங்க, சில நேரம் பேசாமல் இருப்பாங்க.
a lot.
ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், அவங்களுடைய திருமண வாழ்க்கை எதுவுமே சரியாக இல்லை.
The relationship that
அவங்க எனக்கு கொடுத்த உதாரணம் எல்லாமே தவறாக இருந்தது.
the example that they used
அவங்கள பற்றி எந்த ஒரு மரியாதையும் எனக்குள்ளாக இல்லை.
I used to
காரணம், அந்த மரியாதை உருவாக்குறதுக்கான எந்த ஒரு இடமும் அந்த இடத்துல இல்லை.
respect.
But
எனக்குள்ளாங்க ஒரு விஷயத்தில் மட்டும் நான் உறுதியாக இருந்தேன். அவங்க எனக்கு நல்ல பெற்றோர்கள் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்டிக்கு போவாங்க. ஒரு பெண் குழந்தைய நானும் அவங்களோட போக வேண்டியதாக இருந்தது. எனக்கு வேறு எந்த வழியும் இல்லை. அவங்களோட போகிறது மட்டுமே என்னுடைய ஒரே வழியாக இருந்தது.
ஒரு பெற்றோராக என் மகளுக்கு வந்து நாங்கள் ஒரு கெட்ட உதாரணமாக தான் இருந்தோம். வந்து பார்ட்டிக்கு போனோன்னா அவள் எங்கள் கூடயே தான் இருப்பாள். ஏன்னா அவள் எங்களுக்கு ஒரே மகளாக இருந்தாள். பார்த்துக்க யாருமே இல்லை. அதனால நாங்கள் அவளை எங்கள் கூடயே கூட்டிகிட்டு போயிடுவோம் அந்த இடத்துக்கு. ஒரு நாள் நாங்கள் அவளை எங்கள் கூடயே கூட்டிகிட்டு போனோம். நானும் என் கணவரும். நாங்கள் வந்து அங்கே குடிச்சிட்டு கொண்டாடிட்டு இருந்தோம். அவள் எங்களுக்காக அங்கே காத்து கொண்டு இருந்தா, எங்களை பார்த்துட்டு இருந்தா. ஒரு தாயாக நான் அவளுக்கு வந்து கெட்ட உதாரணமாக தான் இருந்தேன். அதை பார்த்து தான் அவள் வந்து எங்கள் கூட வளர ஆரம்பித்தா. டிவி ப்ரோக்ராமில் நான் சில சாட்சிகளை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு குடும்ப உறுப்பினர் அங்கே சொல்லிட்டு இருந்தார், அங்கே போனால் மக்கள் ஆசிர்வதிக்கப்படுறாங்கன்னு, மக்கள் அங்கே ஆசிர்வதிக்கப்படுறாங்கன்னு சொன்னாங்க. அதனால நான் அங்கே போக நினச்சேன். அங்கே போக முடிவெடுத்தேன். முதல்ல வந்து நான் எனக்கான தொடர் சங்கிலி ஜெபத்தை செஞ்சேன். இதே போல் இருக்க விரும்பல, நான் வித்தியாசமான நபராக இருக்க விரும்புகிறேன்னு நினச்சேன். முதல்ல விடுதலைக்காக போராடினேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போனேன். போதகர் சொன்ன காரியங்களை நான் செயல்படுத்தினேன். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் போவேன். என் குடும்பத்துக்காக ஜெபிப்பேன், ஆசிர்வதிப்பேன், தண்ணீரை ஆசிர்வதிப்பேன், எண்ணெயை கொண்டு போவேன், என் கணவருடைய தலையணையை அபிஷேகப்படுத்துவேன் அபிஷேகப்படுத்துவேன் அந்த சட்டையை வந்து பரிசுத்த தண்ணீரால் சுத்தப்படுத்துவேன். தேவன்கிட்ட சொன்னேன், தேவனே என்னை மாற்றுங்க, என் மூலமாக என் குடும்பத்துக்காக போராடும்படி. என்னுடைய கணவரை விட்டு நான் பிரிஞ்சு இருக்க விரும்பலன்னு நினச்சேன்.
என்னுடைய மனைவி பல நேரத்தில் ஆலயத்துக்கு வரும்படியாக கேட்டிருந்தா. ஆனால் நான் ஒருபொழுதும் தீர்மானம் எடுக்கல வரும்படியாக. சரி பரவாயில்ல, அடுத்த வாரம் போகலாம், இல்லை அடுத்த வாரம் போகலாம். நான் ஒருபொழுதும் போனது கிடையாது. ஆனால் ஒரு நாள் நான் தேவனோட தீர்மானம் செஞ்சேன். நான் ஆலயத்துக்கு போகும்பொழுது அநேக வித்தியாசங்களை பார்த்தேன். ஆனாலும் நான் வெளியே போன பிற்பாடு குடிப்பேன், புகைப்பிடிப்பேன். ரெண்டு மாசம் முடிஞ்சு போயிடுச்சு, நாலு மாசம் முடிஞ்சு போயிடுச்சு. ஆனாலும் நான் வெளியே போயிட்டு ரகசியமா குடிச்சிட்டு இருந்தேன். நான் சிகரெட் பிடிக்கும் பொழுது அந்த புகையானது என்கிட்ட சொல்லும், ஏன் இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கு, நீ திருப்பி சிகரெட் குடிக்க ஆரம்பி. நான் அதே போல் நான் குடிக்க குடிப்பேன். ஆனால் நான் ஆலயத்துக்கு போயிட்டு இருந்தேன். அநேக சாட்சிகளை பார்த்துட்டு இருந்தேன். மக்களுடைய வாழ்க்கை மாறிடுச்சு. அவங்க கவனமா எடுத்துக்கிட்டாங்க எல்லா விஷயங்களுமே. என்னுடைய மனைவி வாழ்க்கைக்குள்ளாக பார்க்கும்பொழுது நிறைய விஷயத்தை அவ மாத்திக்கிட்டா. ஏன்னா இனிமேலும் அவ வந்து ஒரு ஆணா இல்லை, கோபப்படுறதை நிறுத்திட்டா, சண்டை போறது நிறுத்திட்டா, எந்த ஒரு தவறான விஷயத்தை செய்யல. உண்மையா சொல்லும் போது அவளுக்குள்ளாக நான் வித்தியாசத்தை பார்த்தேன். அப்போ அவளுடைய வாழ்க்கை மேலாக மாற்றமானது ஏற்படுதுன்னா அப்ப என் வாழ்க்கை மேலாக ஏற்படும் நான் உணர்ந்ததுனால நான் ஒரு படி எடுத்து வச்சு வந்தேன். என்னுடைய சொந்த வாழ்க்கையில நான் வித்தியாசத்தை பார்க்க தொடங்கிட்டேன். இப்படியாதான் வேலை செய்யன்னு பார்த்து பிற்பாடு நான் மாற தொடங்கினேன். பிற்பாடு எல்லாமே சரியாக இருந்தது.
நான் என்னுடைய குடும்பத்தார் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை பார்க்க ஆரம்பித்தேன். என்னுடைய அம்மா என்னிடத்திலோ என்னுடைய அப்பாவிடத்திலோ அன்பாக பேச ஆரம்பித்தாங்க. ஆலயத்துக்கு வந்த பிற்பாடு தான் எங்களுடைய எல்லா உறவுகளிலும் நல்ல உறவு முறை ஏற்பட ஆரம்பிச்சது. என்னுடைய அம்மா என்னிடத்துல அன்பாக பேசுவாங்க. எங்களுக்குள்ளாக இனிமேலும் எந்த வாக்குவாதமும் இல்லை. ஏன்னா எங்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கு. ஆலயத்துக்கு வந்த பிற்பாடு எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தாங்க வாலிப குழு. அவங்க எல்லாருமே என்னை அன்பாக ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க என்னை நியாயம் தீர்க்கலை. அவங்க எல்லா நேரமும் தயாராக இருந்தாங்க என்னை வரவேற்பதற்கு. அந்த இடத்துல தான் நான் வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை கண்டடைந்தேன். ஒரு முழுமையான வித்தியாசமான வாழ்க்கை அந்த இடத்துல எனக்கு கிடைச்சது.
இன்றைக்கி என் முழு குடும்பமும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் விசுவாசத்தில் இருக்கோம், ஒரே விசுவாசத்தில் இணைஞ்சிருக்கோம்.
இனிமேலும் கோவப்படுற பிரச்சனை இல்லை. நான் என் கணவர் சொல்கிறத கேட்குறேன், புரிஞ்சிக்கிறேன்.
My husband.
நான் மனைவியாக இருக்கேன், அவர் தான் தலைவராக இருக்காருன்னு.
இந்த நாள் என்னுடைய முழு குடும்பத்தாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. நாங்கள் அனைவரும் ஒன்றா சேர்ந்து தேவனுக்கு ஊழியம் செய்துட்டு இருக்கோம். நான் இந்த இடத்துல வாலிப குழுல ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்ன போல அல்லது என்னை விட மோசமான பிரச்சனையை கடந்து போகிற வாலிபர்களுக்கு உதவி செய்யும்படி நான் அந்த இடத்துல அவங்களோட இணைந்திருக்கேன். நான் அவங்களோட சேர்ந்து ஊழியத்துக்கு போவேன். அந்த இடத்துல வாலிபர்களை பார்த்தா அவங்களிடத்துல என்னுடைய சாட்சியை பகிர்ந்து சொல்லுவேன்.
தேவன் என்னுடைய முழு குடும்பத்தை ஆசீர்வதிச்சிருக்கிறார். இனிமேலும் எங்களுடைய பண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையானது இல்லை. ஏன்னா நாங்க வியாபாரம் தொடங்கிட்டு இருக்கோம். எங்களுடைய வியாபாரமானது வளர்ந்துட்டு இருக்கு. அதே போல எங்களுக்கு தேவையானது எல்லாவற்றையும் நாங்க சந்திச்சுட்டு இருக்கோம். தேவன் எங்களுக்கு எல்லாமே கொடுத்திருக்கார். ஆனா இதை விட எல்லாவற்றுக்கும் மேலானது பரிசுத்த ஆவியானவர். இன்னைக்கு எங்களுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். எங்களுக்கு தேவையானது எல்லாமே எங்களிடத்துல இருக்கு. ஏன்னா தேவன் கொடுக்கிற எல்லாவற்றுக்கும் மேலான ஒன்னே ஒண்ணு பரிசுத்த ஆவியானவர். நானும் என்னுடைய மனைவியும் ஆலயத்துக்குள்ளாக துணையாளராக இருக்கிறோம். நாங்க வெளியே போறோம், ஊழியமானது செய்கிறோம், ஆத்துமாக்களை ரட்சிக்கிறோம். இன்னைக்கு நாங்க எங்களுடைய சாட்சிகளை சொல்றோம், லைவாவும் நீங்க பாக்குறீங்க. அதே போல நாங்க மக்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கிறோம், மக்களை கற்றுக் கொடுக்கிறோம். உங்களுக்காக தேவன் இருக்கிறார். உங்களுக்கான தீர்வானதற்கு இந்த சூழ்நிலை வெளியே வரும்படி. ஏன்னா நாங்க அநேக காரியங்கள் கடந்து போயிருந்தோம் இதே சூழ்நிலையில. இன்னைக்கு நாங்க ஆசீர்வாதமாக இருக்கோம் ஒரு துணையாளராக.
எங்களுக்குள்ள புரிந்து கொள்ளுதல் இருக்குது. நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறோம். இனிமேலும் ஒருபோதும் தேவன் என் குடும்பத்தின் திருமணத்தை பிரிக்கும்படி கேட்கல. கேட்குறேன், என் திருமணத்தை ஒன்று சேர்த்து வைங்க.
நிச்சயமாக இந்த நபருடைய பிரச்சனை போல நீங்களும் பிரச்சனைகளை சந்திக்கிறவரா இடத்துல இருக்கலாம். எனவேதான் ஒவ்வொரு முறையும் விடுதலையை குறித்து உங்களோட இடத்தில் பேசுகிறோம். என தேவன் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். பிசாசானவன் உங்களுடைய வாழ்க்கை அழிக்க விரும்புகிறார். சாத்தானுடைய திட்டமானதுன்னு நீங்க அந்த செய்வனையால, சாபத்தால, பொறாமைகளால, கண்திருஷ்டிகளால, அசுத்தத்தினுடைய வேலைகளால், தற்கொலை எண்ணங்களோடு, பயத்தோடு, தூக்கமில்லாத இரவுகள், கெட்ட கனவுகள் என்று பல பிரச்சனைகளை சந்தித்து உங்களுடைய வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியானதாயுதத்தில் மாற்ற விரும்புகிறான். எனவேதான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்முடைய ஆலயத்தில் இந்த சிறப்பான விடுதலைக்கான கூட்டத்தை நாம் உங்களுக்காக இந்த இடத்தில் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வல்லமையால் நீங்க சுத்திகரிப்பானதை இடத்தில் பெற்றுக்கொள்ள. சில நேரம் நீங்க இந்த இடத்துல யோசிக்கலாம், ஏன் வெள்ளிக்கிழமைகள், எதற்கான வெள்ளிக்கிழமைகள்? இந்த விடுதலை உங்க வாழ்க்கையில் நடக்கு. ஏன்னா அசுத்தம் வெளியேறாத பட்சத்துல உங்களுடைய பிரச்சனை எப்படி தீர்க்கப்பட முடியும்? நீங்க புரிந்து கொள்ள, உங்களுடைய வீடுகளுக்குள்ள பல குப்பைகள் இந்த இடத்துல நீங்க சேர்த்து வச்சுட்டே இருக்கீங்கன்னா உங்க வீடு நறுமணமா இந்த இடத்துல இருக்குமா? ஒவ்வொரு நாளும் நீங்க இந்த இடத்துல சமைக்கிறதோ, நீங்க இந்த இடத்துல தேவையில்லாம ஒதுக்குறதோ, அந்த குப்பை எல்லாத்தையும் உங்க வீட்டுல சேர்த்து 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 வச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள இந்த இடத்துல நறுமணமாக இந்த இடத்துல வாசனை இருக்குமா? நிச்சயம் கிடையாது. துர்நாற்றம் வீசும். சரியா இல்லைங்களா? நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை சேர்த்து வைக்கிறீங்க, சேர்த்து வைக்கிறீங்க, சேர்த்து வைக்கிறீங்க. உங்களுடைய சரீரத்துக்குள்ளாக அந்த அசுத்தத்தை நீங்க ஒளித்து சேர்த்து வைப்பதனாலே துர்நாற்றம் வீசக்கூடிய வாழ்க்கையை உங்க வாழ்க்கை இருக்கலாம். பிரச்சனை, வலி, வேதனை எங்க செய்யுது, ஏன் செய்யுது, வழி தெரியாத ஒருவராய் இந்த அசுத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கப்படாவிட்டால் ஒரு நேரம் வரும், உங்களுடைய சொந்த வீட்டில் நீங்கள் இந்த இடத்துல வாழ விரும்பாதவராய் மாறுவீங்க.
நீங்க உங்க வாழ்க்கை வாழ இந்த இடத்துல விரும்ப மாட்டீங்க. தற்கொலைக்கு இந்த இடத்தில் தள்ளப்படும்படி பிசாசு உங்களை எண்ணங்களை தூண்டுவான். எனவேதான் இந்த வெள்ளிக்கிழமை இந்த விடுதலைக்கான சிறப்பான கூட்டத்தில் நீங்கள் எங்களோடு இணைய உங்களை நான் வரவேற்கிறேன். நாளை மாலை ஏழு மணிக்கு குறிப்பாக நம்முடைய தலைமை சபையிலோ அல்லது நம்முடைய கிளை சபையில் ஏதேனும் ஒன்றிலோ உங்களுடைய விடுதலையின் சுத்திகரிப்பை நீங்கள் இந்த இடத்தில் பெற்றுக் கொள்ளும்படியாக வரவேற்கப்படுகிறீர்கள். இந்த எல்லா கெட்ட பழக்கங்கள், அசுத்தங்கள், இருளின் வேலைகள், சாபங்களிலிருந்து நீங்க சுத்திகரிப்பானதை இந்த இடத்தில் பெற்றுக்கொள்ள. ஆ மக்களே, நீங்கள் ஸ்கிரீன்ல பார்க்கிற இந்த முகவரி, இந்த தொலைபேசி எண்களை, வாட்ஸ்அப் நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க இந்த இடத்தில் இலவசமான ஜெபங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம், ஆலோசனைகளை தொடர்பு கொள்ளலாம், அல்லது முகவரியை தெரிந்து கொள்ள விரும்புறீங்களா, என்ன செய்யணும் ஏது செய்யணும் கற்றுக்கொள்ள விரும்புறீங்களா, இன்னும் அதிகமா எங்களோட பேச விரும்புறீங்களா, நாங்க தயாரா இருக்கோம் உங்களுக்கு உதவியான செய்ய. எனவே நாளை மாலை ஏழு மணிக்கு இந்த விசுவாசத்தினுடைய கூட்டத்தில் எங்களோடு ஒன்றிணைந்த இந்த விடுதலையின் சுத்திகரிப்பை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பெற்றுக்கொள்ள. அது மட்டுமல்ல, நீங்கள் நாளை தினம் வரும்பொழுது யோர்தான் நதியினுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட தண்ணீரானதை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். இயேசு எப்படியாக அவருடைய வழிகளை தேவனுடைய ராஜ்யத்துக்காக துவங்கும்படி யோர்தான் நதியில் ஞானஸ்நானம் பெற்றார், அதே நதியினுடைய தண்ணீர் நீங்கள் இந்த பெறப்போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய சரீரத்தையும் சுத்திகரித்துக் கொள்ளும்படியாக. இங்கு இந்த தண்ணீரானது எதற்காக உங்களுக்கு கொடுக்கிறோம், இந்த வீடியோவானது இந்த பாருங்க. நாம் மீண்டும் உங்களோடு தொடர்ந்து பேசும்படியாக.
மிக நன்று. நான் இங்கே யோர்தான் நதி அண்டையில் இருக்கிறேன். எங்கே இயேசு கிறிஸ்துவானவர் கற்றுக் கொடுத்தார், அதே போல யோவான் ஸ்நானகனும் மக்கள் அவர்களுடைய பாவத்திற்கான மன்னிப்பை தேட வேண்டும் என்று, தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும் என்று, மக்கள் அவர்களுடைய பாவத்திலிருந்து சுத்தமாக வேண்டும் என்று.
Lugar ensinou que as pessoas a remissão dos pecados para
இந்த தண்ணீரானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய ஞானஸ்நானத்திற்கு சாட்சியாக இருக்கிறது.
esse lugar do batismo do próprio Senhor Jesus.
எனவே இந்த தண்ணீரிலிருந்து கொஞ்சம் நாம் இங்கே எடுத்திருக்கிறோம்.
Nós da água, a água
இந்த தண்ணீரிலிருந்து, யோர்தான் நதியிலிருந்து இந்த தண்ணீரை அடுத்த வெள்ளிக்கிழமை, இதிலிருந்து கொஞ்சம் நாங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு தரப்போகிறோம்.
nessa nós vamos estar
மற்ற தண்ணீரோடு இதை கலந்து உங்களுக்காக கொடுப்போம். நீங்கள் உங்கள் வீட்டிலே ஆவிக்குரிய குளியலை எடுக்கும்படியாக.
pouco da água misturar sua casa
சில மக்கள் காலையில் எழுந்திருக்கும் போதே சோர்வாக எழுந்திருக்கிறார்கள். சில பேருடைய வழிகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது.
acorda cansado,
சில மக்கள் வியாதியினாலே கஷ்டப்படுகிறார்கள். அந்த வியாதி அந்த வியாதியினுடைய காரணம் என்ன என்று மருத்துவர்களாலே கண்டறிய முடியவில்லை.
sofre.
கண்டறிய முடியாத வியாதியால் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள்.
Você que reconhece,
இப்படிப்பட்ட மக்களுக்கு ஆவிக்குரிய சுத்திகரிப்பு தேவை. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த தண்ணீரிலிருந்து கொஞ்சம் பெற்றுக்கொள்வீர்கள்.
você vai receber um pouco da água essa água.
விடுதலையினுடைய அந்த நாளிலே யோர்தான் தண்ணீரில் கலந்திருக்கிறது. நீங்கள் உங்கள் வீட்டிலே இந்த ஆவிக்குரிய குளியல் எடுக்கும்படி நான் அந்த தண்ணீரை இப்போது ஆஸ்வதிப்பேன்.
Eu vou consagrar agora.
என் தேவனே, இந்த தருணத்தில் இப்பொழுதே யோர்தான் நதியினுடைய இந்த தண்ணீரை நான் உமக்கு அர்ப்பணிக்கிறேன்.
Meu Deus, nesse momento eu apresento a Ti a água que extraí.
நான் இதை என் கையிலே வைத்திருக்கிறேன். உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்.
A Tua palavra diz: vinde a mim os cansados, sobrecarregados, e eu vos aliviarei.
யாரெல்லாம் பாரத்தோடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் வாழ்க்கையிலே வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒரு செய்வினையினுடைய கிரியைக்கு, வன் கண்ணிற்கு, பொறாமை கண்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
Pessoas que sobrecarregadas de uma energia da Da praga seja lá o que for, esteja ativo na vida dessa pessoa, e ela vai ser através desse banho.
எரிச்சலுக்கு அல்லது செய்வினையினுடைய வேலைகளுக்கு எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே, நான் ஜெபித்து இந்த நேரம் அறிக்கை செய்கிறேன். இந்த தண்ணீர் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மக்கள் இந்த தண்ணீரை பெறும்பொழுது வல்லமையை பெறுவார்கள்.
Em nome do Pai.
நான் அதை ஆசீர்வதிக்கிறேன், அபிஷேகிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் பெயராலே ஆமென்.
சரியாக நீங்க பார்த்த பிரகாரம் இந்த யோர்தான் நதியிலிருந்து எடுக்கப்பட்ட தண்ணீரானதை தான் நீங்க இந்த இடத்துல பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்களுடைய ஆவிக்குரிய சுத்திகரிப்பை இந்த இடத்தில் பெற்றுக்கொள்ளும்படியாக. மக்களே, உங்களோட நான் ஒவ்வொரு முறை இந்த இடத்துல பேசும்பொழுது கவனமா இந்த இடத்துல கவனிங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க பல முயற்சி எடுத்திருக்கலாம். இது நாள் வரை உங்க பிரச்சனை இந்த இடத்துல தீர்க்கப்படலை. ஆனா தேவன் உங்களுடைய வாழ்க்கைக்காக அவர் வாக்களித்ததை நிஜமாக்க தயாராக இருக்கிறார். நீங்கள் அனுமதி தருவீர்களே ஆனால். எனவேதான் நான் இந்த சிறப்பான அழைப்பை மீண்டும் ஒரு முறை தரேன். நாளை மாலை ஏழு மணிக்கு உங்களுடைய சிறந்த முயற்சி எடுங்க, வழி உண்டாக்குங்க. நம்முடைய ஆலயத்தின் ஏதோ ஒன்றில் நீங்க கலந்து கொள்ளும்படியாக இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தண்ணீரையும் கூட பெற்றுக்கொள்ள உங்களுடைய வியாதிகள், உங்களுடைய பலகீனம், உங்களுடைய சோர்வுகள், உங்களுடைய பிரச்சனை, எல்லா அசுத்தத்தினுடைய வேலையிலிருந்து சுத்திகரிப்பை நீங்கள் உங்கள் விசுவாசத்தினாலே தேவனுடைய வழியிலிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக. பாஸ்டர், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நான் என் பகுதியை செய்தால் என்னுடைய வாழ்க்கை இடத்துல மாறுமா? இப்படியாக விசுவாசத்தினுடைய செயலை செய்து இந்த நபர் எப்படி தன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையை ஜெயித்தார், இந்த நபர் எப்படி தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த பெண்ணுடைய சாட்சியை கவனமாய் கவனியுங்கள். இப்பொழுது
பேர் பார்கவி. எனக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. எனக்கு முன்னாடி ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு தற்கொலை எண்ணமானது இருந்தது, மன அழுத்தமானது இருந்தது, பயமானது இருந்தது, எனக்கு வந்து கட்டுப்படுத்த முடியாத கோபமானது இருந்தது. எனக்கு வந்து என் லவ் லைஃப்ல ப்ராப்ளம் இருந்ததுனால எனக்கு வந்து ஒரு சமாதானமே இல்லாத நபரா இருந்தேன், ஒரு நிம்மதி இல்லாத நபரா இருந்தேன். நான் வந்து ஒரு நரகத்தை சந்திக்கிற நபரா நான் இருந்தேன். எனக்குள்ள வந்து ஒரு அழுத்தமானது இருக்கும், ஒரு பாரமானது இருக்கும். என்னால வந்து எதுவுமே செய்ய முடியாது, என்னால வந்து ஃப்ரீயா இருக்க முடியாது எல்லார போல. ஆனா எனக்குள்ள வந்து அந்த பாரம் இருந்துட்டே இருக்கும், அந்த பயம், அந்த கட்டுப்படுத்த முடியாத கோபம். எது பண்ணாலும் யார் மேல இருந்தாலும் எனக்கு வந்து அந்த கோபமானது இருக்கும். எங்க அப்பா எங்க அம்மாவோடைய எங்க அப்பா அம்மாவை பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. எங்க அப்பா வந்து குடிச்சிட்டு வருவாரு, எங்க அம்மா கூட சண்டை போட்டு இருப்பாரு. இதை பார்க்கும்போது எனக்குள்ள வந்து ஒரு அழுத்தமானது இருக்கும். ஏன் நான் வந்து இன்னும் இருக்கிறேன், நான் இறந்துட்டா கூட நல்லா இருக்குமே, எனக்குள்ள வந்து அந்த சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, எனக்குள்ள வந்து அந்த நிம்மதி இல்லாத ஒரு நிலைமையா இருக்குது சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் எனக்குள்ளேயே நான் அழுதுட்டு இருக்கிற நபரா நான் இருந்தேன். எனக்கு வந்து அந்த நேரத்துல கோபமானது இருக்கும் எங்க அப்பா மேல, ஏன் இந்த மாதிரி பண்றாரு, எனக்கு வந்து என் என் வீட்டுல இருக்கவே எனக்கு பிடிக்காது, அந்த நேரத்துல எங்கேயாச்சும் போயிடலாம், நம்ம யாருக்குமே யாரு கண்ணுக்குமே காணாம போயிடலாம்னு சொல்லி அந்த எண்ணம் கூட எனக்கு இருந்திருக்கு.
எனக்கு வந்து வீட்டுல யாருமே கவனம் கொடுக்கறதுக்கு இல்லை, யாருமே வந்து என்னை அக்கறையா பாத்துக்கிறது இல்லை. ஸோ இந்த காரணத்தினால வந்து நான் வந்து வெளியில இருக்கிற ஒரு நபரை நான் பார்க்க ஆரம்பிச்சேன். அவர் வந்து எனக்கு கவனம் கொடுப்பாரு, அவர் வந்து எனக்கு நல்லா பார்த்துப்பாரு. ஒரு நம்பிக்கையில நான் வந்து வெளியில ஒரு காதலனை நான் பார்த்தேன். ஸோ பிற்பாடு அப்புறம் அப்புறம் தான் எனக்கு வந்து பிரச்சனை வந்து மிகப்பெரிய விதத்துல ஆரம்பிச்சது. எப்படின்னா எங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒ அந்த ஒற்றுமையானது இருக்காது, அந்த புரிந்து கொள்ளுதல் இருக்காது. ரெண்டு பேருமே வந்து எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்போம். எங்க அந்த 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 அன்பின் வாழ்க்கையில வந்து எங்களுக்கு வந்து நிம்மதியானது கிடையாது. எங்களுக்கு அந்த அன்பின் வாழ்க்கையில ஒரு புரிந்து கொள்ளுதல் கிடையாது. எதுவுமே வந்து ஒழுங்கா இல்லை, எல்லாமே வந்து பிரச்சனையா இருந்தது. எனக்குள்ள வந்து என் வீட்டுல சந்திச்ச பிரச்சனையை விட எனக்கு வந்து அப்பதான் எனக்கு அதிகமா பிரச்சனையானது ஆரம்பிச்சது. அப்புறமா தான் நான் வந்து அந்த அந்த நபரை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிற நபரா இருந்தேன். அவர் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருந்தாரு. ஸோ பிற்பாடு எங்க அம்மா என்ன பிரச்சனைனால சந்திச்சிருந்தாங்களோ வீட்டுல, அதே பிரச்சனையால நானும் பாதிக்கப்பட்ட நபரா இருந்தேன். எனக்கு நான் வந்து ஒருபோதும் நினைச்சது கிடையாது என் வாழ்க்கை மாறும்னு. ஸோ அப்பதான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தர் மூலியமா இந்த இன்விடேஷன் ஆனது நான் வாங்கினேன். ஸோ அந்த அழைப்பானது அவங்க கொடுத்தாங்க, அந்த தொடர் சங்கிலி ஜபத்துல கலந்துக்கும்படி. ஸோ நான் அந்த இடத்துக்கு போனேன். அந்த இடத்துல இருக்கிறவங்க எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ தண்ணி பாட்டிலானது எடுத்துட்டு வர சொன்னாங்க. அந்த அதை வந்து ப்ரேயர் பண்ணி குடு கொடுக்கும்போது விடுதலையானதை நான் பெற்றுக்கொண்டேன். ஸோ நான் அந்த தண்ணியை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த பிற்பாடு நான் வந்து அந்த தண்ணியை பார்த்தேன். என்ன நான் வந்து தீர்மானிச்சேன், இந்த தண்ணியோட நான் குளிக்கும் பொழுது என் பிரச்சனை எல்லாமே மாறும், நான் வந்து முழுமையா விடுதலை பெற்ற நபரா நான் இருப்பேன்னு நான் தீர்மானிச்சேன். நான் விசுவாசத்தோட அந்த செயலானதை செஞ்சேன். பிற்பாடு நான் வந்து முழுமையா விடுதலை பெற்ற நபரா நான் இருந்தேன். எனக்கு வந்து வீட்டுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல என் அன்பின் வாழ்க்கையிலே நான் வந்து எந்த பிரச்சனையானதை சந்திக்கல. இன்னைக்கு நான் நல்லா உணர்றேன், ஒரு ஃப்ரீயா இருக்கிற நபரை நான் உணர்றேன். நான் வந்து முன்னாடி நம்பல என் வாழ்க்கை மாறும்னு. ஆனா நான் இப்ப பாக்குறேன் என் வாழ்க்கை மாறி இருக்கிறத. ஒவ்வொரு நாளும் நான் வந்து சமாதானத்தினால நிரப்பப்பட்ட நபரா இருக்கிறத.
இந்த பெண்ணுடைய சாட்சியானது நீங்க இந்த இடத்துல கவனிச்சீங்களா மக்களே? தேவன் இவருக்கு இந்த இடத்தில் விடுதலையானது இந்த இடத்தில் கொடுத்தாரே, ஆனால் ஏன் உங்களுக்கு இந்த விடுதலை கொடுக்க மாட்டார்? தேவன் உங்களுக்காக கொடுக்க தயாரா இருக்கிறார். இது வெறும் இந்த இடத்துல வாலிபர்களுக்கு மட்டுமல்ல, விசுவாசத்தை பயன்படுத்துகிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்க விரும்புகிற பதிலாய் அவருடைய விடுதலை ஆசீர்வாதம் உங்களுக்கானதா இருக்கிறது. என தேவனுடைய வார்த்தை சொல்லுது, வார்த்தையானது நம்மை விடுதலை செய்யும். ஆம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை இந்த இடத்தில் விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தினாலே நீங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ள முடியாது. தேவன் உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமானவராக இருக்கிறார். எனவே உங்களுடைய சிறந்த முயற்சிகளை இந்த இடத்தில் எடுங்க மக்களே. தேவனுடைய விடுதலை உங்களுடைய வாழ்க்கையில், ஒருவேளை உங்களுடைய குடும்பம் அழிக்கப்பட்ட நிலையில் இருக்கலாம். தவறான பழக்கங்களுக்கும் தவறான வழிகளுக்கும் நீங்க உங்களுடைய திருமணத்தை ஏறக்குறைய இழக்கிற நிலை.
உங்களுடைய வியாதிகளுக்கு இனியும் சிகிச்சைகளானதில்லை. உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்க அந்த மாத்திரைகளுக்கும் மருந்துகளுக்கும் அடிமையானவராய் இந்த உங்களுடைய எல்லா பணத்தையும் செலவழித்து கூட நீங்கள் இன்னும் குணமாக்கப்படவில்லை. தேவன் உங்களை விடுதலையாக்க முடியும். நிச்சயம் உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அவருக்கு வெளிப்படுத்துவீர்களானால், ஏன்னா அவர் மீது உங்களுடைய விசுவாசம் வெளிப்படும் பொழுது தேவனுடைய பதில் உங்களுக்கானதாய் அவர் கொடுக்க தயாரா இருக்கிறார். எனவே இந்த நேரம் கூட நீங்க இந்த இடத்துல விசுவாசிக்கிறீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தாரை இந்த இடத்துல அழையும் ஒன்றிணைந்தவராய் நாம் இந்த விசுவாசத்தினுடைய ஜெபத்தை செய்யலாம். தேவன் உங்களை பலப்படுத்த, உங்களுடைய வலிகள் வேதனை எல்லாவற்றிலிருந்து விடுதலை செய்ய அவருடைய ஆசீர்வாதம் நீங்க உங்களுடைய குடும்பத்தார் பெற்றுக்கொள்ளும்படியாக. எனவே இந்த நேரம் இந்த விசுவாசத்தினுடைய ஜெபத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன் இயேசுவின் பெயராலே.
ஜெபம் தேவனுடனான நம்முடைய தொடர்பாகும். நீங்கள் சாட்சிகளை பார்த்தீர்கள், நீங்கள் வார்த்தையை கேட்டீர்கள். ஆனால் இப்பொழுது தயவு செய்து கண்களை மூடியிருங்கள். ஜெப நேரத்திற்காய் நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம்.
பரிசுத்த தேவனே, எங்கள் ஆண்டவராக இயேசுவே, உம்மிடத்தில் யார் ஒருவர் இந்த இடத்தில் வருகிறார்களோ ஒருபொழுதும் நீர் அவர்களை இந்த இடத்தில் புறம்பே தள்ளுவதில்லை. இந்த நேரம் இந்த நிகழ்ச்சியில் யாரெல்லாம் இந்த கவனித்துக் கொண்டிருக்கிறார்களோ இந்த மக்கள் பல விதமான கவலைகளை, சுமைகளை, அழுகையை இந்த சந்திக்கிறவராய் இந்த இடத்தில் இருக்கலாம். இவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பக்கங்களிலும் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்கிறவராய் இவருடைய பதில்கள் இன்னும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர் எதிர்பார்ப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இவருடைய குடும்பம், இவருடைய பிள்ளைகள், இவருடைய உறவுகள், இவருடைய வாழ்க்கை மொத்தத்தில் எல்லா பக்கங்களிலும் அழிவை மட்டுமே சந்திக்கிறவராய் இருக்கிறார். இது நிமித்தம் ஒவ்வொரு நாளும் இவர் அழுது கொண்டிருக்கிறார். இந்த தாயார் ஒவ்வொரு நாளும் இந்த அழுது கொண்டிருக்கிறார் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து. இந்த பெற்றோர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தேடி ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தும் வலியை சுமந்து கொண்டிருக்கிறார். இவர் பிள்ளைகளை குறித்து யோசிக்கும் பொழுது ஒரு கணவனாய் ஒரு மனைவியாய் எந்தேனை ஒவ்வொருவரும் பல விதமான பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு நீர் உதவியானதை செய்யாமல் போவேனானால் வேறு யார் இவர்களுக்கு உதவி செய்ய முடியும்? இவர்களுடைய வாழ்க்கை நீர் இந்த மாற்றாமல் இந்த போவீரானால் வேறு யாரால் இவருடைய வாழ்க்கை இந்த மாற்ற முடியும்? எனவேதான் இயேசுவே தேவாவியானவர் இங்கு இந்த நேரம் இந்த மக்கள் யாரெல்லாம் தங்கள் குடும்பங்களோடு ஒன்றிணைந்தவராய், ஒருவேளை இவர் இந்த கரங்களில் தண்ணீரை தயார்படுத்தியிருக்கலாம். இந்த குடும்பத்தாருடைய மாற்றத்திற்காக, இந்த குடும்பத்தாருடைய வாழ்க்கை மீது விடுதலை இந்த பெற்றுக் கொள்ள முடியாது. இந்த குடும்பத்தார் ஒன்றிணைந்து தன் கரங்களை சேர்த்து பிடித்துக் கொண்டிருக்கலாம். இயேசுவே, நீர் இப்பொழுது இவர்கள் ஒவ்வொருவரை சந்திப்பீராக. இப்பொழுது இவர்கள் ஒவ்வொருவரை நீர் இந்த சந்திப்பீராக. இந்த எல்லா அசுத்தங்களிலிருந்து, எல்லா பலகீனங்களிலிருந்து, எல்லா வியாதிகள், எல்லா கவலைகளிலிருந்து இவர்களை விடுதலை செய்ய மட்டுமல்ல, இயேசுவே எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய ஆவியினால் இவர்களை இந்த நிரப்ப முடியாது. எனவே தேவன் இந்த அசுத்தத்துக்கு ஒருபொழுதும் இவருடைய வாழ்க்கையில் இந்த அனுமதியானது இருப்பதில்லை. எனவே எல்லா இருளுடைய வேலைகளும் சாபங்களும் இவருடைய வாழ்க்கை வழிகள் யோசனையிலிருந்து நீங்கட்டும். தேவன் அது நிமித்தம் இவர்களுக்குள்ளாக உம்முடைய பரிசுத்தமான ஆவி நுழைவதாக, உம்முடைய புது சிந்தனை, உம்முடைய வழி நடத்துதல், உம்முடைய விருப்பம் இவர்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக நடைபெறும்படி இப்பொழுதே இந்த மக்கள் மீது உம்முடைய பலனை அறிக்கையிடுகிறேன். இந்த பலன் இவருடைய எல்லா கடினங்களை ஜெயிக்க என் தேவனே நீர் கொடுக்கிற பலனாய் இருக்கும். இவருடைய வாழ்க்கை மீது உம்முடைய விடுதலை, ஆசீர்வாதத்தினை, பதில்களை உம்முடைய மகிமைக்கான சாட்சிகளாய் இவர்கள் இருக்கும்படி இவரை ஆசீர்வதிக்கிறேன். எங்கள் தேவனும் சர்வ வல்லவருமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் இவரும் இவருடைய குடும்பத்தாரும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற சாட்சியாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஆமென். ஆமென். விசுவாசத்தில் நீங்கள் யார் உங்களுடைய பகுதியை செய்ய தயாரா இருக்கீங்களோ உங்களுக்குள் சந்தேகம் வேண்டாம். தேவன் மீது யார் நீங்க நம்பிக்கொண்டவராய் இந்த இடத்துல இருக்கீங்களோ அவர் உங்களை நடத்துகிறவராய் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த விசுவாசத்தை தொடர்ந்து முன்னோக்கி செல்லலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மறக்காதீங்க, நாளை உங்களை ஆலயத்தில் விசுவாசத்தின் இந்த சிறப்பான கூட்டத்திலும் சந்திக்கிறேன். இரவு பத்து முப்பது மணிக்கு இந்த நிகழ்ச்சியிலும் கூட தேவன் உங்களோடு இருப்பாராக. இயேசுவின் பெயராலே.
நாம் ஜெபம் செய்தால் இந்த இடம் அசைந்திடும். நாம் ஜெபம் செய்தால் ரட்சிப்பை பெறுவோம். நாம் ஜெபம் செய்தால் இந்த இடம் அசைந்திடும். நாம் ஜெபம் செய்தால் ரட்சிப்பை பெறுவோம். எலியா ஜெபித்தார், ஜெபித்தார், அக்கினி வந்தது, புகழ் தேவனுக்கே. யோசுவா ஜெபித்தார், சூரியன் நின்றதே. எலியா ஜெபித்தார், ஜெபித்தார், அக்கினி வந்தது, புகழ் தேவனுக்கே. யோசுவா ஜெபித்தார், சூரியன் நின்றதே.